திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சட்பெருவார்க்கும் வீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானூரும் ஆணி முகத்தோணி ஆதலால் கூப்பும் பிரதம் கை வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரஹரோகரா புதிகம் நேர்களுக்கு இனிய காலை வணக்கம் இது உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ் சந்திரசேகர் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்ச்சி பார்த்திங்கன்னா அதாவது ஒவ்வொருடைய மனிதர் வாழ்க்கையிலையும் எனக்கு ஒரு நல்ல காலம் பிறக்காதா நல்ல நேரம் பிறக்காதாங்கிற எதிர்பார்ப்புகள் நம்மக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும் அந்த எதிர்பார்ப்புகள் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நாம் ரெண்டு அடி இருந்தோம்னா அது நம்மளை விட்டு தட்டி போகும் பேச்சாளர் பார்த்திங்கன்னா பட்டிமன்ற பேச்சாளர் மோகன சுந்தரம் அவர் ரொம்ப அழகாக சொல்லுவார் எங்கேங்க நல்ல காலம் அதாவது நம்ம நினச்சிக்கணும் நமக்கு நல்ல காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா நம்ம ஒன்று நினைப்போம் அங்கே ஒன்று நடக்கும் பாருங்கள் அப்படின்னு ரொம்ப நகைச்சுவையாக ஒரு விஷயத்தை வந்து எடுத்து பேசுவார் அந்த மாதிரி நம்மளுடைய லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நம்ம ஒன்று நினச்சிட்ருக்கோம் நமக்கு ஒன்று நடக்குது அப்போது எதிர்காலம் என்னன்றது தெரிஞ்சுக்கிட்டோம் நமக்கு நல்ல காலம் எதிர்காலம்னு தெரிஞ்சுக்கிட்டோம் வச்சுக்கோங்களேன் அப்பாடா எனக்கு ரொம்ப நல்லதாக போச்சு இன்றைக்கி சந்திராஷ்டமம் யாருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் இன்றைக்கி நான் பேசவே கூடாது ஓ இன்றைக்கி டைம் சரி இல்லையோ இன்றைக்கி நல்லா இருக்கோ பரவாயில்ல இன்றைக்கி ஓரளவுக்கு எனக்கு சக்ஸஸ் வரும்னு தோன்றுறது அப்படி இருக்கும் பொழுது நம்ம எல்லா விஷயங்கள்லேயும் கொஞ்சம் நம்ம டேக் கேர் பண்ண முடியும் நம்ம லைஃப்பில் நம்ம நமக்காக வாழனைனா வேறு யாருக்காக அப்போ நம்மளுடைய நல்ல நேரம் எதிர்மறையான நேரம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுல நமக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி இருக்குது நம்ம வந்து நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகளை பஞ்சாங்க குறிப்புகளில் இதோ நம்ம பார்க்க போகிறோம் சரி இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்கு உண்டான சிறப்புகள் இதோ நாம் பார்க்க போகிறோம் இன்றைய தினத்தில் நட்சத்திர பிறந்த நாள் தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்க ராசி ராசிபுரம் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு மேஷம் முதல் மீனராசி ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை இதோ நம்ம பார்ப்போம் சின்ன சின்ன பிரச்சனைகள் லைஃப்பில் பார்த்து பார்த்து எதுவுமே பெருசாக ஒன்றும் தெரியறது கிடையாது சரி இதெல்லாம் பார்த்தாச்சு சரி இதுதான் நடக்குமா ஓ இதுக்கு இதுக்குமேதான் நடக்குமா அதெல்லாம் ஒன்றும் பயப்படலை சார் அப்படியே போயின்னு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது சகோதர சகோதரிகள் வண்டி வாகனத்தில் போகும்போது கேர்ஃபுல்லாக இருக்கணும் வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணிகளை கவனமாக பார்த்துக்கணும் செடி ஐயோ நான் நன்னா வளர்த்தேன் கடைசியில் பார்த்தாலும் ஆடு சாப்பிட்டு கொடுத்து மாடு சாப்பிட்டு இது போச்சே இந்த செடி போச்சே நான் வெளிநாட்டிலேருந்து கொண்டு வந்தேனே வெளியூர்லேருந்து கொண்டு வந்தேனே கோயிலேருந்து இருந்து கொண்டு வந்தேனே ஸோ நம்மளுடைய விஷயத்தை நம்ம தான் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும் இதில் ரொம்ப கவனமாக இன்றைய தினத்தில் இருக்கணும் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கறவளுக்கு அனுகூலம் ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்டு இருக்க கொஞ்சம் முன்னே பின்னே இருந்தாலும் உட்காந்து பேசி இந்த காரியத்தை முடிக்கிறது ரொம்ப நல்லது ஐயோ நான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன் கடைசியில் அவாக்கு போயெடுத்தேன் இங்கே வாங்கிட்டாலேன்னு சொல்லி சங்கடப்பட்டு ஒரு காரியம் நடக்காது அதனால் பிளானிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் இந்த பிளான் பண்ணுறதுங்கிறது ரொம்ப அவசியம் அப்படி பிளான் பண்ணி ஒரு காரியத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும் இன்றைய தினத்தில் பார்த்துட்டேனா தடங்களாகி காரிய வெற்றின்னு சொல்லியிருக்கேன் சாயந்தரத்துக்கு மேலே காரிய வெற்றி இருக்குது அந்த காரிய வெற்றியே நீங்கள் நிச்சயமாக அனுபவிக்க முடியாது நிறைய பெரிய பா அனுகூலியத்தை தரும் சொந்த பந்தங்களிடையே சில கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ வந்து போய் வேணும் நம்மளை இப்படி வே இப்படி சொன்ன சகோதர சகோதரிகள் அதே மாதிரி தாத்தா பாட்டி அப்பா அம்மா மாமனார் மாமியார் இவாக்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களில் சில கருத்து வேறுபாடுகள் அப்போ வந்து போகும் அது பெருசாக எடுத்துக்கக்கூடாது ஐயோ டைம் அப்படி நம்மளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிவிட்டு விட்டுட்டோம்னா எந்த விதமான பிரச்சனைகளும் வராது இன்றைய தினத்தில் குருவாயிருப்பர் வழிபாட்டோடு தினத்தை ஆரம்பித்து பாருங்கள் தினம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் ரிஷபராசி நண்பர்களே நல்லது நடக்கும் ஒரு சில விஷயங்களில் போட்டா போட்டி இருக்க தான் செய்யும் அது நம்மளுடைய நேரமோ என்னமோ சார் அது அப்படியே ஓடின்ருக்கு பிஸ்னஸ் ரீதியாக நான் ஒரு பிளான் வச்சுருக்கேன் நல்லா இருக்கும் நல்லா இருக்குது நான் வந்து ஒரு தா ஒரு நபரை மீட் பண்ண போகிறேன் அவா மூலமாக எனக்கு அந்த காரியம் நடக்கும் நான் இருக்கேன் நன்னா இருக்குது திருமண காரியம் சக்ஸஸாக இருக்குது என்னுடைய சகோதரர் கூட சேர்ந்து தொழில் பண்ணலாம் பண்ணலாம் ஒரு நல்ல நண்பர் தொழிலை பற்றி பேசியிருக்காரு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன் ஆனால் எனக்கு தொழிலை பற்றி தெரியாது அவருக்கு தான் தெரியும் ஆ தப்பு நீங்கள் அதை முழுசாக தெரிஞ்சுகிட்டோம் அதுக்கப்புறம் செயல்படுத்துறது நல்லது வீடு இடம் பொருள் வாகனங்கள் உங்களுக்கு ரொம்ப இருக்குது சகோதர சகோதரிகளுக்கு ரொம்ப இருக்குது ஏதேனும் புது விஷயங்கள் செயல்படுத்துக்கு தொழிலுக்கு உண்டான முதலீடு நல்லாயிருக்கு இப்படி எல்லா விஷயங்களுக்கும் நல்லாயிருக்கு எதுக்கு சார் அப்போ சரியில்லைன்னு சொன்னது கோவத்தை கம்மி பண்ணிக்கணும் டென்ஷன் ஆகப்படாது ஆத்திரப்படப்படாது காமாக இருக்கணும் நம்ம இருக்கக்கூடிய குறைகள் உதாரணத்துக்கு எனக்கு உடம்பு சரியில்லை எனக்கு அது சரியில்லை இது சரியில்லை நெகட்டிவாக பேசுகிறத தவிர்த்துக்கிறது நல்லது கேட்டு கேட்டு அவாளுக்கும் பழகிடும் கடைசியில் அவங்க என்ன அக்கறை கொள்ளலைன்னு நீங்கள் அவங்க மேலே பழியை சுமத்தப்படாது இன்றைய தினத்தில் வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணிகளை கவனமாக பார்த்து சின்ன சின்ன விஷயங்களில் ஏமாந்தது போது இனிமேல் ஏமாற மாட்டேன்ற நம்பிக்கையோடு இருக்கு இல்லையா அதை கடைபிடிக்கிறது ரொம்பவுமே நல்லது சார் வெளியிலலாம் மதிப்பு இருக்குது வீட்டுக்குள்ளே தான் சார் அப்படி கிடையாது நான் ஏற்கனவே உங்களுடைய அனுபவத்தை நான் சொன்னேன் அதாவது சின்ன சின்ன விஷயங்களை குறையாக சொல்லும் பொழுது எல்கேஜி ஸ்டூடெண்ட் யூகேஜி ஸ்டூடெண்ட் சொல்லுவாள் இல்லையா இவா என்னை அடிச்சுட்டா வா என்னை திட்டா அது இதாச்சு அந்த மாதிரி சொல்லிகிட்டே இருந்தே கொஞ்சம் மெச்சூராக சொல்லுவோம் அவ்வளோதான் அது என்னாகும் அப்படின்னு கேட்டல்னா கொஞ்சம் அவளுக்கு கேட்டு கேட்டு அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம்னா கூட ஓ அப்படியான்ட்டு போய்டும் அதில் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும் இன்றைய தினத்தில் அனுகூலம் உண்டு வழிபடக்கூடிய தெய்வம் குரு வழிபாடு செல்வத்தை உயர்த்த அற்புதமான வழிபாடுங்க மிதுனராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு சில காரியங்களில் நீங்கள் பிளான் பண்ணியிருப்பில் கரெக்டாக கச்சிதமாக அப்படி நடக்கும் இப்படி பேசுவா அப்பறம் கரெக்டாக அப்படி தான் பேசுவோம் இது முதலே இப்படி தான் அது அப்படியே மனசில் பதிவு இன்ட்யூஷன் நிறையா ஒர்க் பண்ணும் இன்ட்யூஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு அழகாக மனசை சொல்லிக் கொடுத்துரும் ஒன்று வெளியில் சொல்லியிருக்க மாட்டேன் மனசில் நினச்சிருக்கு ஆச்சரியமாக இருக்கும் இந்த இடத்துக்கு ஏற்கனவே போன மாதிரி இருக்கே இப்படி சொன்ன மாதிரி இருக்கே எல்லாம் முடிகிற மாதிரி இருக்குது கடைசியில் நைன்ட்டி பர்சன்டில் எங்கேயோ தடங்கள் இது மாதிரி சில இதெல்லாம் மனசுக்குள்ளே அடி ஆழமான ஒரு பயம் இருக்கும் ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கும் ரெண்டுமே சேர்ந்து வரும் நான் ஜெயிச்சிருவேன் ஆனால் பயமாக இருக்குது ஜெயிச்சிருவேன் இப்படி ஆயிடுமோ இது போன்ற ஒரு எண்ணங்கள் மனசில் தோன்றின்றிருக்கு இன்றைய தினத்தில் வலு கூடும் கவலைப்பட வேண்டாம் வெற்றிகள் கூடும் கவலைப்பட வேண்டாம் எண்ணிய காரியம் ஜெயித்து வந்துடுவீங்க கவலைப்பட வேண்டாம் முயற்சிகள் பலம் மிகப்பெரிய பலத்தை கொடுக்கக்கூடியதால் இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் அம்பாள் வழிபாடு மதுரை மீனாட்சி வழிபாடு வெற்றி தரும் அற்புத வழிபாடு கடகராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணும் சில நேரங்கள் நம்மளுக்கு டைம் ஷெல்லுன்னு வச்சுக்குவாங்களே நம்ம பேசுகிறது கூட என்னங்கன்னு கேட்டால் என்னடானா அவள் காதல் கேட்கும் என்னமானு கேட்டால் அவளுக்கு காதலில் வேறு ஏதாவது இருக்கும் அதனால் நான் இப்படி சொல்லலையே அப்படி சொல்லி ப்ரூஃப் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கும் அதனால் பெருசாக ப்ரூவ் பண்ண வேண்டாம் ரொம்ப எதார்த்தமாக நிதானமாக செயல்படுங்க ரொம்ப ஷட்டில்டாக ஒவ்வொரு காரியத்தை பண்ணுங்க நிச்சயமாக உங்களுக்கு நல்ல தன்மைகள் கூடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் மீடியாவில் ஒர்க் பண்ணின்னு இருக்கிறவங்க எடிட்டிங்கில் இருந்துட்டு அதே சமயத்தில் ஃபினான்ஸில் இருக்கிறவங்க பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு பணம் சம்மந்தமான விஷயத்தை ஹேண்டில் அக்கௌண்ட் சம்மந்தமான விஷயத்தை ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க அதேமாதிரி கிளைன்ஸ் ரொம்ப அந்த கஸ்டமர் கேரில் இருந்துருக்கிறவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து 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 ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும் இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது ஒருத்தரை பற்றி மற்ற வாட்டை சொல்ல வேண்டாம் காசிப்ஸ் வேண்டாம் இன்றைய தினத்தில் பொறுமை மிக அவசியம் முடியாத காரியத்தை செய்கிறது வெயிட்டான பொருட்களை தூக்குறது ஏதேனும் ஒரு விஷயத்தை மனசில் நினச்சிட்டு வேறு காரியம் பண்ணுறதை தவிர்த்துக்கிறது நல்லது அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் குரு வழிபாடு வெற்றி வழிபாடு சிம்மராசி நண்பர்களே எடுத்த காரியத்து ஜெயிச்சே தீர்வு அனுகூல்யம் உண்டு வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும் ஒரு சில நபர்கள் உங்களுக்கு உதவி செய்வா ஒரு சில நபர்கள் உபதிரவம் செய்வாள் திருமண விஷயங்கள் பேச்சுவார்த்தைகள்லாம் பொண்ணு கேட்டாச்சு பையன் கேட்டாச்சு ஜாதகம் செட் ஆயாச்சு ஓகே சொன்னால் எங்களுக்கு ஓகே இங்கே சொன்னால் இப்படி எல்லா விஷயங்கள்லாம் உங்களுக்கு அனுகூல்யத்தை தரக்கூடிய அற்புதமான தினமாக இந்த தினம் உண்டு காலை வேலைகளில் சுபகாரியம் பேசுறதுக்கு நல்லாயிருக்கு மாலை வேலைகளில் இன்றைய தினத்தை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் சில காரியங்கள் தடங்கள் மரமாக இருந்ததுன்னா நீங்கள் யார்ட்டையோ வெளியில பற்றி முன்னே சொல்லிட்டு நடக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டீங்க அதனால்தான் அந்த காரியத்தில் தடங்கள் வருது முதல்ல நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த காரியத்தை சொல்லாதீங்க அப்படி சொல்லாமல் இருந்தாலே நல்ல பலன்கள் குடிக்கும் பேப்பர் சம்மந்தமான அதே சமயத்தில் எஜுகேஷ்னல் ஸ்கூல் காலேஜில் நடத்தின்றவங்க ஹாஸ்பிட்டல் நடத்தின்னு இருக்கிறவங்க மார்க்கெட்டில் பணியாற்றின்னு செக்யூரிட்டி சர்வீஸ் நடத்தின்னு இருக்கிறவங்க எக்ஸ்போர்ட் இம்போர்ட் மேனேஜ்மெண்ட்டில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய அற்புதமான தினமாக இருக்கும் சிம்மராசி நண்பர்கள் இன்றைய தினத்தை குலதெய்வ வழிபாட்டோட தினத்தை ஆரம்பித்தால் எப்பேற்பட்ட பாதிப்பாக இருந்தாலும் இன்றைய தினத்தில் போயிடும் சிம்மராசினியர்கள் கன்னிராசி நண்பர்களை ஒரு விஷயத்தை எடுத்து அந்த விஷயத்தை ஜெயிச்சாகணும் ஏன்னால் லைஃப்பில் பட்டு பட்டு அனுபவப்பட்டு தான் சார் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன் மறைமுக எதிரி நேர்முக எதிரி எல்லா எதிரியும் கூட தான் இருந்திருக்கேன் அதுமாரி டெண்டர் சம்பந்தமாக அரசாங்கம் கான்ட்ராக்ட்லாம் எடுத்து நடத்திட்டு இருக்கோம் இல்லை ஏற்கமே அந்த கான்ட்ராக்டில் இருந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல அனுகூலத்தை தரக்கூடியதாக சிறு சிறுபயாணம் தூர பிரயாணம் வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக இருக்கும் குடும்பத்தோடு சேர்ந்து எங்கேயும் கோயிலுக்கு போயிட்டு வருது சினிமாக்கு போயிட்டு வருது பார்க்குக்கு போயிட்டு வருது பீச்சுக்கு போயிட்டு வருது என்டர்டெயினாக எங்கேயாவது போயிட்டு தான் நாளாக இருக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு இருந்தால் இன்றைக்கி பார்த்து தொந்தரவுப்படுத்துறான்னு கோவம் எல்லாம் போடுவேன் ஒரு நாள் ஒரே ஒரு நாள் நிம்மதியாக இருக்கேன் ம் விட்றதில்லையே அப்படின்னு சொல்லிவிட்டு அப்பப்போ டென்ஷன் கூட அப்பப்போ ஆகும் இன்றைக்கி இன்றைக்கிதான் தங்கம் வெளியே ஏதாவது வாங்கலான்னு சொல்லிவிட்டு பழசை கொடுத்து புதுசு வாங்குறது இது போன்ற விஷயங்கள்லாம் எடுத்து பண்ணுவேன் இன்றைக்கி நம்ம வேலையை விட இவா வேலை முக்கியம்னு சொல்லிவிட்டு சொந்த பந்தம் வீட்டுக்கு போகிறது அவள் அவங்க வீட்டுக்கு வர்றது உட்காந்து மத்தியானம் உட்காந்து சாப்பிட்றது இல்லை இரவு உட்காந்து சாப்பிட்றது உங்களுடைய ஸ்கெடியூல் மாதிரி இதை ஒரு மணி நேரத்தில் போயிட்டு வந்திருந்து போயிட்டு திருப்பி வர்றது இது போன்ற காரியங்களை இன்றைய தினத்தில் எடுத்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான ஒருத்தரை ஒருத்தர் அறிமுகப்படுத்துவதை தவிர்த்துக்கிறது நல்லது அறிமுகம் நல்லது தான் ஆனால் அந்த அறிமுகமே சில நேரங்கள் நமக்கு பாதிப்பாகவும் இருக்கக்கூடாது இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் காமாட்சி வழிபாடு வெற்றி வைப்பார் துளாராசி நேர்களுக்கு எப்பவுமே ஒரு விஷயத்தில் போராடி ஜெயிப்பு இது இப்படி இருக்கே அப்படி இருக்கே அப்படி இருக்கே இப்படி இருக்கேன்னு அப்பப்போ வருத்தங்கள் மனசில் இருந்தாலும் சரி பார்த்துப்போம் இறைவன் இருக்கார் நம்மளை காப்பாற்றுவாருங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே தோண்டிகிட்டே இருக்கும் இன்றைய தினத்தில் அந்த மாதிரி தான் இளம் பொருள் வீடு மனை வாகனங்கள் வாங்கக்கூடிய சொந்த பந்தங்கள் உங்களுக்கு உதவிகள் செய்வா விடாமுயற்சி மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும் நண்பர்கள் உங்களுக்கு உதவிகள் செய்வாள் யாரேனும் ஒரு விஷயத்துக்காக பாடுபட்டு அதை ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் உங்களுக்குள்ளே இருக்கும் இன்றைய தினத்தில் ஒரு இடத்த விட்டு இடம் மாற்றுறதுக்கு முன்னாடி கவனம் தேவை ஆனால் சுச்சுவேஷன் உங்களுக்கு அப்படி மாறக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் நான் இது சொல்லவே இல்லையே சொன்ன விஷயத்தை சொல்லலேன்னு சொல்ல வைக்கும் அதில் ரொம்ப கவனம் என்பது தேவை நான் பொய் சொல்ல மாட்டேன் நான் ஏமாற்ற மாட்டேன் நான் எதிர்மறையாக சொல்ல மாட்டேன் பட் சுச்சுவேஷன் பேஸ்டு நீங்கள் சொன்ன விஷயத்தை இல்லைன்னு கூட சொல்ல வைக்கலாம் அதே மாதிரி நம்பி ஏமாந்தது இனிமே ஏமாறப்படாதுன்றத ஒரு தற்காப்புக்காக கூட சில காரியத்தை எடுத்து பண்ணக்கூட நாளாக மாறலாம் ஸோ இதில் கவனம் என்பது தேவை இந்த மாதிரிலாம் நடக்கப்படாது சார் எனக்கு நெகட்டிவாகவே வேண்டாம் எதுக்கு போய் வாழ்க்கையில் பாசிட்டிவாக இருக்கிறது நல்லது நேர்மையாக இருக்கிறது நல்லது இதுதான் உண்மை அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் மனசில் பொழுது நிறைய கோ பூஜை பண்ணுறது நல்ல பலன்களை தரும் எப்போவுமே நீங்கள் பண்ணிட்டு இருப்பார் அதை எப்பவுமே செயல்படுத்துறது பெரிய ஆபத்துலேருந்து விலகி கொடுக்கும் நல்லது உங்களை தேடி வரும் கெட்டது உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நாளாக இந்த தினம் அமையும் விரச்சிகராசி நேர்களுக்கு சில விஷயங்கள்லாம் எப்பவுமே நம்மளுக்கு ஒரு தற்காப்பு வேணும் அப்படின்னு சொல்லுவாள் வீடு வாங்கிறது இடம் வாங்கிறது பணம் கொடுக்கறது பணம் வாங்கிறது குடுக்கல் வாங்கும்போது செக் வாங்கிக்கிறது ஃபினான்ஸ் பண்ணும்போது செக் வாங்கிக்கிறது எப்பவும் அத்தாட்சி தேவைன்னு சொல்லுவாள் அந்த அத்தாட்சி இல்லாமல் எந்த காரியத்தையும் பண்ணக்கூடாது இது இல்லை அது இல்லை அது இல்லை இது இல்லைன்னு கடைசியில் வருத்தப்படுறத விட நம்ம எப்போவுமே கரெக்டாக ஒவ்வொரு காரியத்தை ஹேண்டில் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் சிறு தூர தூரப்பயாணம் வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும் சொந்த பந்தங்களுடைய உதவிகள் உங்களுக்கு அனுகூலியத்தை தரும் வீடு வாங்குறது போன்ற விஷயங்கள் வெற்றியை தரக்கூடியதா போகியத்துக்கு போகிறது லேண்டு திறனால் தான் இருந்தது இப்போ ஒர்க் ஷாப்புக்கு கேட்டிருக்கா அதுமாதிரி குடோனுக்கு கேட்டிருக்கா அதே போன்று பார்த்தீங்கன்னா பெரிய இடமாக இவா உருவாக்குறேன் இருக்கா இது போன்ற விஷயங்களில் கொஞ்சம் உன்னிப்பாக கவனித்து அந்த காரியத்தை செயல்படுத்துறது அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் இன்றைய தினத்தில் எப்பவுமே ஃபேமிலி பிரச்சனை மூணாவது மனுஷால இன்க்ளூட் பண்ணக்கூடாது பிரச்சனையை பெருசாகப்படாது ஊதி பெருசாகப்படாது இல்லாத குறைகளையும் அல்லது இருக்கிற குறைகளையும் திரும்பி திரும்பி சொல்கிறதை தவிர்த்துக்கிறது நல்லது விருச்சிகராசி நண்பர்கள் அரசியலில் இருக்கிற வாழ்களுக்கு பெயர் புகழ் அந்தஸ்து பதவிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும் ஒரு சில விஷயங்கள் நம்மளை இப்படி போய் மாட்ட விட்டு பயம் கூட அப்பப்போ வரும் உத்தியோகத்தில் சரி தாண்டி வருவோம் எத்தனையோ பார்த்தாச்சுங்கிற ஒரு நம்பிக்கை லாங்குவேஜ்கள் கற்றுக்கிறது புதுசாக எதுனும் ஒரு படிக்கிறது இது போன்ற விஷயங்கள் வெற்றிகரமாக இருந்திருக்கும் கெட்ட வழியில் போகப்படாது கெட்டது செய்யப்படாது அப்படிங்கிறத எப்பவுமே தாரக மந்திரமாக எடுத்துட்டோம்னா மிகப்பெரிய வெற்றிகள் கூடி வரக்கூடியது இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு வெற்றி வழிபாடு தனுர் ராசி நண்பர்களுக்கு ஒரு காரியத்தை எடுத்து அந்த காரியத்தில் லாபங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும் அந்த காரியத்தில் உங்களுக்கு முயற்சிகள் இருந்தால் வெற்றிகள் இருக்கும் ரொம்ப வயசானவங்களை கவனமாக பார்த்துக்கணும் ஒவ்வொரு விஷயங்கள்லையும் அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் சில சாதகமாக இருக்கும் சில நேரம் எங்கள் உங்களோட ஏஜுக்கும் அவரோட ஏஜுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும் திட்டிடுவோம் பேசிடுவோம் ஐயோ இப்படி பேசிட்டோமேச்சே அப்படின்னு சொல்லி நைட்டு பூரா நமக்கு தூக்க வராது சாரி கேட்குறதுல தப்பே கிடையாது பெரியவங்கக்கிட்ட காலில் விழுதுறதுல தப்பு கிடையாது அவங்க சொன்னபடி செய்கிறதுல தப்பு கிடையாது ஆனால் இவாளுக்கு இதை பற்றி தெரியலையே அப்படின்னா அவளுக்கு அப்போதைக்கு சரின்னு சொல்லிவிட்டு உங்களுடைய முயற்சிகள் எடுத்து நீங்கள் செயல்பட்டால் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் பிஸ்னஸில் அகலக்கால் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க ஆமாம் உண்மை தான் அதை பற்றி தெரியாமல் வைக்கப்படாது அதில் பார்த்து செயல்படுத்துறது ரொம்பவுமே நல்லது ஃபேமிலிங்கிறது ரொம்ப முக்கியம் மற்றதெல்லாம் அப்புறம் இது போன்ற நல்ல கருத்துக்கள் பெரியவங்க சொல்லும்போது அப்போதிக்கு என்னடா சொன்னதே சொல்கிறான்னு கோபம் வரும் ஆனால் அவங்க சொல்கிறது நூறு இல்லை ஆயிரம் உண்மை அது உங்களுக்கே தெரியும் சில நேரங்கள் அது யோசிச்சு பார்த்தோம்னா அவங்க சொல்கிறது சரிதான்னு தோணும் அந்த மாதிரி தனுராசி என்பவர்களுக்கு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீயன் வந்து சத்தம் போட்டு கொஞ்ச நேரத்தில் மன்னிப்பும் கேட்கக்கூடிய தினமாக இந்த தினம் இருக்குது வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணிகளை கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டிய தனுசு ராசி என்பர்களுக்கு இன்றைக்கி நல்ல நாள் நல்ல நேரமாக அமைந்து கொடுக்குது அலைச்சல் இருக்கும் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் பா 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 கொஞ்ச நஞ்சு அலைச்சல் அப்படிங்கிற மாதிரி அலைச்சல்கள் இருக்கும் இந்த தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு குரு வழிபாடு வெற்றி வழிபாடு மகர ராசி நண்பர்களுக்கு விடாத உழைப்பு மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் நம்ம ஒரு சற்றம் லெவலுக்கு மேலே போட முடியலையே அப்படிங்கிற வருத்தங்கள் எத்தனோ நாள் பட்டிருப்பேன் வெளியில் நின்று யோசிச்சிருப்பேன் ஒரு டீக்கு கூட இல்லையேன்னு சொல்லிட்டு ஒரு காஃபிக்கு கூட இல்லையேன்னு சொல்லிட்டு எத்தனோ நாட்கள் நம்ம இப்படி இருந்துகிட்டு இருக்குமேன்னு வருத்தப்பட்டுருவேன் இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல நான் செல்ஃப் மேய்ட் பர்சன் சார் நானே ஜெயிச்சு நானே வந்து நானே இன்றைக்கி இப்படி இருந்துன்னு இருக்கேன் சார் கடவுளுடைய அனுகிரகம் தான் என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்தது பட் இது பத்தாது இதை விட நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது நிறைய எதிர்பார்ப்பு இருக்குது நிறைய முயற்சிகள் இருக்குது நான் நினச்சதெல்லாம் நடந்தால் இன்றைக்கி நல்லா ஓஹோ ஆகான் இருப்பேன் இன்றைக்கி நான் கஷ்டப்பட்ட அளவுக்கு என் குழந்தை கஷ்டப்பட வேண்டியதில்லை இருந்தாலும் நான் பார்த்த அந்த பெரிய சொஃபஸ்டிகேட்டடான ஒரு விஷயத்தை என் குழந்தையும் நல்லா அனுபவிக்கணும் அவனும் நல்ல வாழ்க்கையில் முன்னேற்றம் வரணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புகள் மகரராசி என்பர்களுக்கு இருக்கும் வேலை மாற்றம் பண்ணும்போது கவனம் தேவை தொழில் பண்ணும்போது கவனமாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது ஃபர்னிச்சர் ஷாப் இருக்கிறது அட்டப்பட்டி சம்மந்தமான தொழில் பண்ணுறது கேமரா சம்மந்தமான தொழில் பண்ணுறது சினிமா நட்சத்திரமாக இருந்துருக்குது இருக்குது குணச்சித்திர நடிகராக இருந்துருக்கு நகைச்சுவை நடிகராக இருந்துட்டுருக்கு அவங்களுக்கு அனுகூலம் தேடி வரக்கூடிய அற்புதமான தினம் ராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை புகனுண்டு குறைவில்லை கந்தனுண்டு கவலையே இல்லை கும்பராசி நண்பர்களுக்கு வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான தினம் நிறைய விஷயங்களில் சிலது மற்றவாளுக்காக நம்மளை மாற்றிகிட்டே இருக்கும் இப்படி எத்தனை நாள் தான் இறங்கி போகிறதுன்னு தெரியாது எத்தனை நாள் இறங்கி போகிறது ரொம்ப என்ன லேசியாக எடுத்துட்டாலும் ரொம்ப என்ன பார்க்குறதுக்கு இப்படி இருந்துருக்கணும் அதுதான் எனக்கு மதிப்பு இல்லை வேலை இல்லை அது இல்லை இது இல்லை அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு தன்னைத்தானே ஒரு இன்ஃப்ராட்டிக் காம்ப்ளெக்ஸில் மாட்டின்னு இருக்கலாம் அப்படி கிடையாது ஸோ நம்ம வந்து எப்பவுமே நம்மளுடைய மனது வீக்காக இருக்கும்போது யார் எதை சொன்னாலும் அது பெரிய விஷயமா தெரியும் அப்படி கிடையாது எதுவுமே தைரியமாக போகணும் தைரியமாக ஜெயிச்சு வரணும் உங்களால் முடியும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ளே ஆழ்ந்து சூழ்ந்துருந்தால் வெற்றி இருக்கு நீங்கள் இரவு நேரம் பிரயாணம் வேண்டாம் நிறைய ஐடியாஸ் தோணும் அதை எழுதுவீங்க பின்னாடி உங்களுக்கு யூட்டிலைஸ் ஆகும் நிறைய விஷயங்களில் நீங்கள் ஜெயித்து வருவீங்க ரொம்ப நல்ல காலங்கள் உண்டு இன்றைக்கி முடியாத காரியத்தை செய்யாதீங்க மற்றவங்களை பற்றி பேசாதீங்க மற்றவர்களுடைய காரியத்துக்கு ஈடுபடுறத தவிர்த்துக்கு நல்லது நீங்கள் நான் வெளியே போகிறேன் நீயும் கூட வரையா ஆ இல்லை நீங்கள் நான் ரெஸ்ட் எடுக்க போகிறேன்னு சொல்லுங்கள் அப்படி உட்காந்து தியானம் பண்ணும்பொழுது மிகப்பெரிய பலன்கள் இன்றைக்கி ராமபிரானோட வழிபாடு கும்பராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரும் மீனராசினியர்கள் போட்டா போட்டி போட்டு ஒவ்வொரு காரியத்தை பண்ணாலும் இன்றைய தினத்தில் சில விஷயம் சக்ஸஸ் சில விஷயம் அப்படி டவுன் ஆகுது நான் பேசினாலே கோவப்படுறேன்னு சொன்னேன் அப்படி இல்லை நான் எதார்த்தமாக தான் பேசுகிறேன் எதார்த்தமாக சிரிக்கிறேன் எதார்த்தமாக செயல்படுறேன் அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அவசரமாக பேசுகிறேன் கத்தி பேசுகிறேன் அதாவது அப்படி கோவம் அப்படின்னு எடுத்துகிட்டு இருக்கா நோ நாட் அட் ஆல் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிந்த தெளிவாக இருந்துகிட்டு இருக்கு காய்கறி விற்பனை பண்ணிகிட்டு இருக்கிறவங்க மார்க்கெட்டில் பணியாற்றின்னு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய நிறுவனத்தில் வேலை பண்ணுறோம் ஐடியில் இருக்கிறவங்க ஒரு கம்பெனி பாஸாக இருந்துட்டு இருக்கிறவங்க ஸ்டீல் சம்மந்தமாக இரும்பு சம்மந்தமான க்ராப் சம்மந்தமான பிஸ்னஸ் எடுத்து பண்ணிட்டுருக்கோம் கன்ஸ்ட்ரக்ஷன் வண்டி வாகனம் டிரான்ஸ்போர்ட் சம்பந்தமான பிஸ்னஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம் வச்சுட்டு வச்சுட்டுருக்கிறவங்களுக்குலாம் அனுகூலம் தேடி வரக்கூடிய அற்புதமான தினம் என்னுடைய தாத்தா பாட்டி சொந்தம் பூர்வீகம் இந்த மாதிரி இடங்களுக்கு மாறலாமான்னு எதிர்பார்த்தவங்களுக்கு மாற்றம் வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும் கொஞ்சம் விரயங்கள் இருக்குது அது விரயமாக பண்ணிக்கிறது நல்லது இவா சொன்னதையும் கேட்பேன் அவா சொன்னதையும் கேட்பேன் இவா சொன்னதையும் கேட்பேன் உங்களுக்கு என்ன தோன்றதோ அதுதான் செயல்படுது அது உங்களுக்கு உண்டான இயல்பு மீனராசி நண்பர்கள் சில இடத்துல பட்ட இடத்துல சொல்லுவாங்க கவனம் தேவை இந்த தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் சரஸ்வதி அம்பாள் வழிபாடு ஞானத்தை பெருக்கும் அற்புதமான வழிபாடு ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராயசத்தில் சில பேர் வந்து என்னுடைய இன்ஸ்டாவில் நிறைய பேர் முருகாசிரியில் இன்ஸ்டாவில் நிறையா பேர் கேட்டிருந்தாங்க சில கேள்விகள் சார் வீட்டில் வந்து மாற்றி மாற்றி விளக்கேற்றலாமா அப்படின்னு கேட்டாங்க பொதுவாக ஒரு குடும்பம் அந்த குடும்பத்தில் பெண் அந்த பெண் வந்து விளக்கேற்றுறது ரொம்பவுமே விசேஷம் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு குத்து வழக்கு இருந்தது அப்படின்னு சொன்னால் ஒருவேளை அவங்க செயல்படுத்த முடியலன்னா அவங்க கணவரோ அல்லது குழந்தைகளோ ஏற்றுறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அது மாற்றி மாற்றி ஏற்றப்படாது நாங்கள் வேலைக்கு போயின்னு இருக்கோம் அதனால் என்னோடய வீட்டில் அம்மா இருப்பாங்க இல்லைனா வீட்டில் யாராவது இருப்பாங்க அவங்கள வந்து ஏற்ற சொல்லாமல் தாராளமாக ஏற்ற சொல்லலாம் தப்பு கிடையாது வீட்டில் விளக்கறியாமல் ரொம்ப நாள் இருந்தால் அந்த வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் குறைவாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க அதனால் வீட்டில் விளக்கேற்றுறது ரொம்பவுமே விசேஷம் டெய்லி காலையில் நேவேத்தியம் பண்ணுறது ரொம்ப அவசியமானு கேட்டிங்க கண்டிப்பாக நெவேத்தியம் பண்ணுறது ரொம்பவுமே அவசியம் அப்படின்னு சொல்லலாம் ஒவ்வொரு நாளும் முயற்சி பண்ணால் நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் வரும் அந்த முன்னேற்றத்துக்கு தெய்வ கடாட்சம் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க வீட்டில் இருக்கக்கூடிய படங்கள் அந்த படங்களை வைத்திருக்கக்கூடிய முறை ஒவ்வொரு படத்துக்கும் நடுவில் வந்து கேப் இருக்கப்படாது இல்லை சார் என்னோடய பூஜா ரூம் அப்படி இருந்துன்றது நான் தஞ்சூர் பெயிண்டிங் வச்சுருக்கேன் அஞ்சு தெய்வம் தான் இருக்குது தப்பு கிடையாது அப்படி கேப் இருந்தாலும் புஷ்பம் போட்டு வழிபாடு பண்ணோம்னா அதில் எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாது சுவாமி படத்தில் மகாலட்சுமியுடைய கை வந்து மேலே நோக்கி இருக்கணும் கீழ் நோக்கி இருக்கப்படாது அதே போன்று பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் பெரிய பெரிய விக்கிரம் வச்சுருந்து நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா அதுக்கு ரெகுலராக நேவேத்தியம் பண்ணணும் பூஜை பண்ணலைனா பரவாயில்ல நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா அதுக்கு ரெகுலராக நைவேத்தியம் பண்ணுறது ரொம்ப அவசியமான பொருட்கள் பின்னமான படங்கள் பின்னமான பொருட்கள் பின்னமான கண்ணாடி ஓடாத வாட்சு உடஞ்ச பொருட்களை வீட்டில் வைக்கதை தவிர்த்து கொள்வது நல்லது சில விஷயங்கள்லாம் ஞாபகார்த்தமாக வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிவிட்டு பெரியவங்களோட வச்சுருப்பாங்க தப்பு கிடையாது ஆனாலும் நிறையா விஷயங்களை வச்சிருக்கூடாது குறிப்பாக ஜாதகத்தை வச்சிருக்கக்கூடாது ஓடுற தண்ணியில் விடணும்னு சொல்லுவாங்க இது போன்ற ஆன்மீக விஷயங்கள்லாம் தெரிஞ்சுண்டு அதுக்கப்புறம் செயல்படுத்துகிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும் மீண்டும் சந்திப்போம் வேல் முருகனுக்கு ஸ்ரீ வேல்முருகனுக்கு ரகரவர் உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிசாம்பர மகேஷ் சந்திரசேகர்